தமிழ் சினிமாவில் ஆல் டைம் லேடி சூப்பர் ஸ்டாராக திகழ்ந்த ஜெயலலிதா அவர்களின் திரைப்பயணம் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். 1970ஆம் ஆண்டுகளில் அதிகம் சம்பளம் பெறும் ஒரு நடிகையாக ஜெயலலிதா தொடர்ந்து நீடித்து வந்தார். ஜெயலலிதா என்று எல்லோராலும் அழைக்கப்படும் அவரின் இயற்பெயர் கோமனவல்லி. ஜெயராம் வேதவல்லி தம்பதியருக்கு மகளாக மைசூரில் பிறந்த ஜெயலலிதா தனது இரண்டாவது வயதிலேயே தந்தையை இழந்தார். பெங்களூருவில் தங்கியிருந்த அந்த குறுகிய காலத்தில் அவர் சில ஆண்டுகள் பிஷப் கார்டன் பள்ளியில் கல்வி பயின்றார். வெள்ளித்திரையில் அவரது தாயாருக்கு நடிக்க வாய்ப்பு கிடைத்ததால் சென்னை வந்தார். சென்னையில் உள்ள சர்ச் பார்க் கான்வென்ட்டில் மீண்டும் தனது பள்ளி கல்வியை தொடர்ந்தார் ஜெயலலிதா. சட்டம் படிக்க விரும்பிய ஜெயலலிதா குடும்ப சூழல் காரணமாக தனது 15வது வயதில் சினிமாவில் நடிக்க வந்தார். இயக்குனர் சங்கர் வி கிரி இயக்கிய எபிஷில் என்ற ஆங்கில திரைப்படம் மூலமாக தனது திரையுலக வாழ்க்கையை தொடங்கினார். ஜெயலலிதா அவர்களின் முதல் இந்திய திரைப்படம் 1964ஆம் ஆண்டு வெளியான சின்னடா கொம்பே என்ற கன்னட படமாகும். ஒரு வருடம் கழித்து அவர் வெண்ணிறாடை என்ற திரைப்படம் மூலமாக தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். தனது துடிப்பு மற்றும் துள்ளலான நடிப்பு பாணி மூலம் ரசிகர்கள் மனங்களை வென்றார். அடுத்தடுத்து அவர் நடித்த தமிழ் திரைப்படங்கள் பாக்ஸ் ஆபீஸில் வெற்றி கொடி நாட்டின. எம்ஜிஆருடன் அவர் நடித்த திரைப்படங்கள் மாபெரும் வெற்றி பெற்றன. குறிப்பாக ஆயிரத்தில் ஒருவன், அடிமை பெண், காவல்காரன், குடியிருந்த கோவில், ரகசிய போலீஸ், நம் நாடு என இந்த கூட்டணியின் நடிப்பில் வந்த படங்கள் ஏகோபித்த வரவேற்பை பெற்றன. திரையுலகின் பிற்பகுதியில் அவர் சிவாஜி கணேசன், ஜெயசங்கர், ரவிச்சந்திரன் போன்ற கதாநாயகர்களுடன் இணைந்து நடித்தார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி என பல்வேறு மொழிகளில் வெற்றி படங்களை கொடுத்தார். ஜெயலலிதாவின் 100வது படமான திருமாங்கல்யம் என்ற திரைப்படம் 1977ஆம் ஆண்டு வெளிவந்தது. அதன் பின் படங்களில் நடிப்பதை படிப்படியாக குறைத்துக் கொண்டார் ஜெயலலிதா. தீவிர அரசியலில் ஈடுபடுவதற்கு முன்னதாக 1980ஆம் ஆண்டு வெளியான நதியை தேடி வந்த கடல் என்ற திரைப்படம் அவரது திரை வாழ்க்கைக்கு ஒரு முடிவை தந்தது. 5 முறை தமிழ்நாடு ஸ்டேட் பிலிம்ஸ் விருதுகள், பட்டிக்காடா பட்டணமா, சூரியகாந்தி ஆகிய படங்களுக்காக அடுத்தடுத்த வருடங்களில் பிலிம்பேர் விருதுகள் என தனது நடிப்புக்கும் சரியான அங்கீகாரம் பெற்றார் ஜெயலலிதா. 1970ஆம் ஆண்டுகளில் அதிக சம்பளம் பெறும் நடிகையாக ஜெயலலிதா அவர்கள் தொடர்ந்து நீடித்து வந்தார். தனக்கென ஒரு பெரும் ரசிகர்கள் பட்டாளத்தை கொண்டிருந்த ஜெயலலிதா அவர்கள் அப்போது மட்டுமல்ல, அன்றும் இன்றும் என்றும் தமிழ் சினிமாவின் all time lady super star என்றால் அது மிகையல்ல. நன்றி, வணக்கம்.